வணக்கம் நண்பர்களே. கட்டுச்சோற்று எலிகளையும் கருப்பு ஆடுகளையும் தனக்கு கீழ் இருக்கும் அமைச்சரவையில் வைத்துக்கொண்டு முதல்வர் ஸ்டாலின் அடுத்த ஆட்சி நமதுதான் என்று கனவு காண்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து. என்ன கட்டுச்சோற்று எலி, யார் கருப்பு ஆடுகள், எங்கு இருக்கிறது, ஸ்டாலின் எப்படி இதை அறியாமல் விட்டார், முதல்வர் ஏன் அறியாமல் விட்டார், விரிவாக சொல்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இல்லை, இதை அவேர்னஸ் உண்டு பண்ணணும்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது ஒன்றும் வீண் பலி அல்ல. நான் சொல்வது நேரடியாகவே நான் தமிழக முதல்வர் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் உள்துறை, அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதை பற்றி நான் கூறுகிறேன். எனக்கு மிக நெருங்கிய நண்பர் பல கோடி ரூபாயை ஒரு வியாபாரத்தில் இழக்கிறார். ஒருவரை நம்பி அந்த பணத்தை கொடுத்து இழக்கிறார். யாரு? எனது நண்பர், மிக நெருங்கிய நண்பர். வேண்டுமென்றால் தேவை ஏற்பட்டால் அந்த நண்பரை நான் சாட்சிப்படுத்தவும் தயங்க மாட்டேன். யாரேனும் இது பொய் குற்றச்சாட்டு என்று காவல்துறை அதிகாரிகளோ அல்ல, ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்கு நான் போட்டிருக்கேன்றது தெரியும், எந்த காவல்துறை அதிகாரின்னு தெரியும். அவங்க இது தவறு என்று சொன்னால் ஆதாரங்களுடன் நிரூபிக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் காவல்துறையில் இருக்கும் சில நல்ல மனிதர்களின் அடையாளத்தை மதிக்க வேண்டும் என்பதாலும், முதல்வரின் கவனத்திற்கு இது செல்லாததால் இந்த தவறு நடந்தது என்று நான் நம்புவதாலும் பெயர் சொல்லாமல் சொல்கிறேன். காவல்துறையில் இருக்கும் கருப்பு ஆடு, அதாவது ஒரு நண்பர் வியாபாரத்தில் தன்னை நம்பியவரை வார்த்தைகளை நம்பி பணத்தை இழக்கிறார், கோடிக்கணக்கில் பணத்தை இழக்கிறார். வார்த்தைகளை நம்பினார், வேறொன்றும் அவர் குற்றம் செய்யவில்லை. அவற்றில் அவர் இழந்த பணத்திற்கு அவர் இழ அவர் அந்த பணத்தை செலுத்தினார் என்பதற்கு சில ஆதாரங்கள் மட்டுமே இருக்கிறது. காரணம், இது நம்பிக்கையின் அடிப்படையில் நடந்த ஒரு டிரான்சாக்ஷன், பரிவர்த்தனைகள். இந்த பரிவர்த்தனையில் பணங்கள் என்பதை விட இதில் சிறந்த நம்பிக்கை இருந்தது. ஆதலால் அந்த ஆதாரங்களை பெரிதாக அவர் the paper evidence என்று சொல்லுகிற ஆவண ஆவணங்கள், அதாவது ஆவண சாட்சிகள், ஆவணங்களின் அடிப்படையில் வரும் சாட்சிகளை அவர்கள் பெரும்பாலும் வைத்திருப்பதில்லை. ஆனால் முற்றிலும் இல்லை என்று சொல்ல முடியாது. நூறு சதவீதம் நிரூபிப்பதற்கு குறைந்தபட்ச ஆதாரங்கள் அவரிடம் இருக்கிறது. அதற்கு மேலும் ஆதாரம் இருக்கிறது அதை நிரூபிப்பதற்கு. ஆனால் இந்த ஆதாரங்கள் எதையுமே, கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள் எதையுமே ஒரு ஆய்வாளர், எந்த மாவட்டம் எந்த பிரிவு என்பதையெல்லாம் நான் கூறினால் அது காவல்துறைக்கு அவமானம் ஏற்படுத்தப்படும். காவல்துறையின் கண்ணியத்தின் மீது எனக்கு இன்னும் நம்பிக்கை இருப்பதால் நான் பெயரும் அந்த காவல்துறை ஆய்வாளரின் பெயரையும் என்னால் சொல்ல முடியும், மாவட்டத்தையும் சொல்ல முடியும், எந்த பிரிவில் இருக்கார் என்பதையும் சொல்ல முடியும். ஆனால் கண்ணியம் கருதி, இன்னும் காவல்துறையின் மீது இருக்கிற நம்பிக்கையின் கண் கண்ணியம் கருதி நான் சொல்லவில்லை. தேவை ஏற்பட்டால் சொல்லும் தயங்கவில்லை. மீண்டும் மீண்டும் அதான் சொல்றேன். சரி, அந்த ஆய்வாளர் என்ன செய்கிறார்? குறைந்தபட்ச ஆவணங்களை வாங்குகிறார். எதிரி மீது, அந்த புகார்தாரர் யார் மீது குற்றம் சாட்டுகிறாரோ அவரையும் இவர் மறைமுகமாக தொடர்பு கொள்கிறார். அந்த தரப்பு வழக்கறிஞர்களையும் தொடர்பு கொள்கிறார். அவர்கள் வழக்கறிஞரா என்பதே சற்று கேள்விக்குரிய விஷயம்தான். காரணம், எந்த ஒரு வாதிக்கும் எந்த ஒரு கிளைண்ட் என்றால் எந்த ஒரு கிளைண்ட்டுக்கும் அப்பியர் ஆகிறது ஒரு வக்கீலோட கடமை. அவர் நல்லவர் கெட்டவர், அவர் வைத்திருக்கும் ஆவணங்களின் உண்மைத்தன்மை, இதெல்லாம் பிறகு, இதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் மிக நன்றாக தெரிந்த பிறகும் ஒரு வழக்கறிஞர் ஒரு கொடிய செயலுக்கு துணை போகிறார். அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எதற்காக வந்தார், அதையும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த புகார்தாரர் புகார்தாரரிடம் பல கேள்விகளை கேட்டு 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 அவரை ஆதாரங்கள் இன்னும் இருக்கிறதா, இந்த ஆதாரத்திற்கு அவர் கொடுக்கும் ஆதாரங்களுக்கெல்லாம் கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. ஆனால் புகார்தாரர் என்ன நினைக்கிறார்? சரி, இவர் ஒரு ஆய்வாளர், கூராய்வு சீராய்வு செய்வது ஒரு காவல் ஆய்வாளரின் கடமை என்பதால் அவர் கேட்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறார். இத்தனை கேள்விகளையும் புகார்தாரிடம் கேட்டவர் அந்த யார் மீது புகார் அளித்தாரோ அவரை நேரில் விசாரணைக்கு அழைக்கும் பொழுது மிக மென்மையாக ஒரு கேள்வி கூட கேட்கல. நான் மென்மையாக கேள்வி கேட்டார் கூட சொல்லல, ஒரு கேள்வி கூட அவர் கேட்கல. அவர் சொல்வதை தலையாட்டி கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்போதும் அந்த புகார்தார் நம்ம நண்பர் என்ன செய்யறாரு, நம்புறார். ஏன்னா காவல்துறையின் மீது இருக்கும் நம்பிக்கை தான் ஒரு சாமானிய மக்களுக்கு நிம்மதியாக இரவில் உறங்க முடியும். காவல்துறை கள்ளத்தனமானது, அவர்கள் கள்வர்களுக்கு துணை போவார்கள், களவாணிகளிடம் கையேந்தி நிற்பார்கள் என்று யாரேனும் சந்தேகப்பட்டால் நிம்மதியாக உறங்க முடியுமா? ஆனால் களவாணிகளிடம் கையேந்தி நின்ற ஆய்வாளர் தான் அவர். என்ன செய்கிறார் பாருங்க. நான் என்ன சொல்றேன், புகாரை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொண்டீர்கள், கூராய்வு செய்கிறீர்கள், சீராய்வு செய்கிறீர்கள். அதை ஒரு எல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லீகல் இன்ஸ்பெக்ஷனுக்கு அனுப்புகிறாங்க. அந்த லீகல் ஆஃபீஸர் அரசாங்கத்தால் காவல்துறைக்கென்று இருக்கிற அந்த வழக்கறிஞருக்கு அனுப்புகிறார்கள். இத்தனையும் நடப்பது புகார்தாரருக்கு. ஆனால் யார் மீது புகார் அளிக்கப்பட்டதோ அவரை எந்த சோதனையும் செய்யவில்லை, எந்த விசாரணைக்கும் உட்படுத்தப்படவில்லை. அழைத்தார்கள், அவர் சொல்வதை கேட்டார்கள், அப்படியே அனுப்பிவிட்டார்கள். இது ஒரு மாவட்டம். இந்த புகார் யார் மீது அளிக்கப்பட்டதோ அவர் வேறொரு மாவட்டத்தில் இருக்கிறார். அங்கிருக்கும் பெண் அதிகாரி மிக மிக நேர்மையானவர்.
இவரை விட மிக நேர்மையானவர் யார்? நான் இப்போ புகார்தார் அளித்த மாவட்டத்தில் இருக்க ஆய்வாளர் சொன்னேன் பாருங்க, அவரை விட இந்த புகார் அளிக்கப்பட்டவர் இருக்கிற மாவட்ட காய்வாளர் காவல் ஆய்வாளர் வந்து மிக மிக நேர்மையானவர். அவர் வ அவர் பார்த்தவுடன் சொன்ன புகார்தாரர் நம்ம நண்பர் அங்கே போகிறார், இவர் மேலேயும் ஒரு புகார் அங்கே கொடுத்துட்டாங்க, பதில் புகார் கொடுக்குறார்கள், நிலை குலைய வைக்கும் ஒரு புகார்கள், அதற்குள் நான் செல்லவில்லை. அந்த ஆய்வாளர் என்ன சொல்கிறார்? பேசாமல் ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கியிருக்கேன், திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள், புகாரை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள், சமாதானமாக சென்று விடுங்கள், விசாரிக்காமலேயே. இதுதான் இதுதான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இப்படி ஒரு பண ஏமாற்று வேலைகளுக்கு காவல் ஆய்வாளர்கள் அளவில் இருப்பவர்கள், விசாரிக்கும் இடத்தில் இருப்பவர்கள் அவர்கள்தான் இல்லையா? தீர விசாரிக்கும் இடத்தில் இருப்பவர்கள். இது போன்ற அநாகரிகமான தர்மத்திற்கு எதிரான, ஏன் காவல்துறை விதிகளுக்கே எதிரான செயல்படுபவர்கள், இவர்களை வைத்துக்கொண்டு முதல்வர் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று கனவு காண்கிறார் என்றுதானே நான் சொல்ல வேண்டும். இல்லை, நீங்கள் எல்லாமே பூடகமாக சொல்றீங்க, வெளிப்படையாக சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ப்ரெஸ் மீட் வைக்க கூட ரெடியாக இருக்கேன், எல்லாத்தையும் ஆதாரத்தை எடுத்து. ஆனால் இந்த ஆட்சிக்கு அது அவலத்தை ஏற்படுத்தும், இந்த ஆட்சிக்கு அது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஒரு அதாவது குறைகள் இருந்தாலும் நிறைகளையும் நிறைவேற்றி வரும் ஒரு தமிழக முதல்வருக்கு இது போன்ற ஆதாரபூர்வமான விஷயங்களை பொதுவெளியில் வெளியிட்டு அல்லது சமூக வலைதளங்களில் வெளியிட்டு நான் ஒரு தர்ம சங்கடத்தை முதல்வருக்கு ஏற்படுத்த விரும்பவில்லை. அதை முதல்வர் உணர்ந்தால், இது ஏதோ ஒரு தனி மனிதன், ஒரு யூடியூபர் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு பேசுகிறான், அவனுக்கு போய் அவன் சொல்கிற அவன் பேரையும் சொல்ல மாட்டான், எந்த மாவட்டம்னு சொல்ல மாட்டான், யாருன்னு சொல்ல மாட்டான், இவன் இதை போய் நம்ம ஏன் செவிமடுத்து கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அழுகி கொண்டிருக்கும் ஒரு உடலை கவனிக்காமல் விடுகிறீர்கள் என்று அர்த்தம். மிக கொடிய மிருகங்களை விட மோசமானவர்கள் இந்த தவறை செய்யும் காவல் ஆய்வாளர்கள். நான் எல்லாரையும் சொல்லவில்லை, மிக நன்றாக என் வார்த்தைகளை கவனியுங்கள். மிக கொடிய பாவங்களை செய்பவர்கள் இது போன்ற ஆய்வாளர்கள். நல்ல ஆய்வாளர்களும் இருக்கிறார்கள். நான் அவர்களை குறித்தும் நன்மையான ஒரு வீடியோ இதில் வெளியிட்டிருக்கேன். என்னுடைய சேனலில் தேடி பாருங்க, கிடைக்கும். காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டது ஒரு விஷயத்தில் நான் போட்டிருக்கேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கங்களேன், தேடி பாருங்க, அதுவும் இருக்கும். இதே சேனலில் தான் நான் போட்டிருக்கேன். அப்போ இப்போ காவல்துறை உயர் அதிகாரிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர், டெப்டி கமிஷனர், அந்த கமிஷனரில் ரேங்க்ல இருக்கிறவங்க, அசிஸ்டண்ட்டோ டெப்டியோ கமிஷனரோ அது அந்த ரேங்க்ல இருக்கிறவங்க, அவர்கள் வேறு வகையான குற்றச்சாட்டுகள் வரும். அவர்களுக்கு இது போன்ற மாவட்ட அளவில் இயங்கும் பிரிவுகள் நிறைய பிரிவுகள் இருக்குது. சிசிபி இருக்குது, பொருளாதார குற்றப்பிரிவு இருக்குது, மது ஒழிப்பு, விபச்சார தடுப்பு, குற்ற தடுப்பு பிரிவு, இதெல்லாம் சில மாவட்டங்களில் இருக்கலாம், சில மாவட்டங்கள் இல்லாமல் இருக்கலாம். குற்ற தடுப்பு பிரிவு சொல்கிறேன். இப்படி பல பிரிவுகள் இயங்கிறது. ஆனால் எல்லா பிரிவுலையுமே எல்லாருமே களவாணிகளாக இருக்காங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் இவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். சில கள்ள வழக்கறிஞர்களிடம் நான் சொல்வது, நேர்மையாக பணத்தை முதன்மைப்படுத்தாமல் தனக்கு தன்னை நாடி வந்த வழக்க மன்னிக்கணும் மனுதாரர்களிடம் எந்த அளவுக்கு நியாயம் இருக்கிறது, ஆவண சாட்சிகள் இருக்கிறது என்பதை அறிந்து செயல்படுகிற வழக்கறிஞர்களை குறித்து நான் எதுவும் சொல்லவில்லை. அவர்கள் உயர்வானவர்கள். அவர்கள் இருப்பதால் தான் நீதிமன்றத்தை நம்புகிறோம். நீதிமன்றத்தை தான் ஒரு சாமானியனின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் என்று சொல்வார்கள். அந்த நீதிமன்றத்தை நம்புகிறோம். ஆனால் நம்மகிட்ட வர்ற கிளையண்ட் எவ்வளோ பெரிய களவாணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ களவாண்டதில் எனக்கு கொஞ்சம் காசு கொடு, அல்லது அவனிடம் எப்படியெல்லாம் பறிக்கலாம், இதை வைத்துக்கொண்டு காவல்துறை காவல்துறையில் இருக்கும் கருப்பாடுகளிடம் எவ்வாறு பேரம் பேசலாம், இப்படியே வழக்குகளை நடத்தி விடலாம் என்ற வழக்கறிஞர்களும் இந்த கள்ள தனத்திற்கு இந்த இப்படி மேய்வதற்கு த தயாரான கருப்பு ஆடுகளும் நிறைந்திருக்கிறது. காவல்துறை நிறைய இருக்கிறார்கள். இது சப்பை கட்டு கட்டுறதுக்காக நான் இடையிடையே அவங்கள நல்லவங்கள சொல்லலை, நல்லவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கருப்பு ஆடுகளை வைத்துக் கொண்டுதான் முதல்வர் கனவு காண்கிறார். இவர்கள் ஒருவர் செய்யும் தவறு ஒரு ஒட்டுமொத்த மாநிலத்திலும் அது பரவும். இன்று சமூக வலைதளங்களும் தொழில்நுட்பமும் தகவல் தொழில்நுட்பமும் மிக எளிதாக பரவ பரவக்கூடிய ஒரு காலத்தருணம் இது. நான் மீண்டும் கூறுகிறேன், இந்த வீடியோ பார்க்குற அந்த தப்பு செய்த அந்த தவறுகள் செய்த ஆய்வாளர் அல்லது ஆய்வாளர்கள் திருந்திக் கொள்ளுங்கள். இன்னும் இவன் மேலே என்ன வழக்கு போட்டு இதை என்னன்னு உண்மையை வாங்கலாமான்னு பார்த்தீங்கன்னா நான் வெளிப்படையாக சொல்லவும் தயங்க மாட்டேன். மிக மன வேதனையோடு இந்த பதிவை இடுகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அதை பற்றி கவலை இல்லை. இந்த பதிவு ஒரு சமூக நலன் கருதி நான் வெளியிடும் பதிவு. சேனல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.